இது வெள்ளிக்கிழமை. இன்னையோட தண்ணி கட்டுற வேலை முடியுது. மழை வரும் வரும்னு பார்த்து தண்ணியே கட்டி முடிச்சாச்சு. ஆனால் நாங்கள் இன்றைக்கி முடிச்சதுக்கப்புறம் தான் மழை வரும் போல் இருக்குது. சுற்றியுமே மேகமூட்டமாக இருக்குங்க. என்ன பண்ணுமோ தெரியல, பார்க்கலாம். மழைக்கும் எங்களுக்கும் என்ன ராசியோ தெரியல. நாங்கள் தண்ணி கட்டினாவே தாங்க மழை வருது. அன்னைக்கு காலையில் ஒரு 6:30 மணி போல் தாங்க மோட்டர் எடுத்து விட்டு தண்ணி கட்டிகிட்டு இருந்தேன். அவர் வந்து அங்கே கரும்பங்காட்டுக்கு தண்ணி கட்டணும்னு போயிட்டாரு. போயிட்டு ஒரு 10 மணி போல் சாப்பாட்டுக்கு வந்தாங்க. அவர் சாப்பிட்டுட்டு அப்புறம் என்னை வந்து ஒரு 10:30 போல் விட்டாங்க. நானும் போய் சாப்பிட்டு வந்தாச்சுங்க வயலுக்கு. சரி நானே கட்டுறேன், நீ கொஞ்ச நேரம் இருந்தாங்க. நான் அப்படியே மரத்து நிழல்ல உட்காந்துட்டு இருந்தேங்க. அவர் தான் தண்ணி கட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் ஐஸ் கொண்டு வரவர் போனார். ஹஸ்பண்ட் ஐஸ் வாங்கலாமான்னு கேட்டார். சரி வாங்கலான்ட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த இடத்துல சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த ஐஸ் தயாரிக்கிற கடை வந்து எங்கள் வீட்டுக்கு கீழேயே இருக்கும். நாங்கள் இந்த மாதிரி வெயில் சீசன் அப்போ மதிய நேரம் பாத்திரம் எடுத்துகிட்டு போய் ஐஸ் வாங்கிட்டு உருகிடக்கூடாதுன்னு குடுகுடுன்னு ஓடியாருவோம். அந்த ஞாபகத்தோடையே ஐஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த ஐஸ் எல்லா 90s கிட்ஸுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு சேமியா ஐஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.